வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சமீப காலமாக பழைய ரயில்கள் எல்லாம், அதாவது ஐசிஎஃப் வகையிலான ரயில்கள் எல்லாமே எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இப்போ ஒரு முக்கியமான ரயிலும் எல்ஹெச்பி பெட்டியாக மாற்றப்பட இருக்கிறது. ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் இயங்கக்கூடிய ரயில், கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து குஜராத்தின் ராஜ்காட் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலோடு ரேக் பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில். இந்த ரயிலானது இன்னைக்கு மார்ச் பதினொன்றாம் தேதியில் இருந்து புதிய எல்ஹெச்பி வகை பெட்டிகளோடு இயங்க இருக்கிறது. ஒரு நண்பர் கேட்டிருந்தார், கோயம்புத்தூரில் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இந்த ரயில் இருக்கே, எந்தெந்த ஸ்டேஷனில் நின்று போகுது, அந்த ஸ்டேஷனில் வரக்கூடிய நேரத்தெல்லாம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்காக அந்த ட்ரெயினானது எந்த ஸ்டேஷனில் எந்த நேரத்தில் நின்று போகுது அப்படிங்கிற தகவல் உங்களுக்காக. இந்த ட்ரெயினுக்கான நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினாறு அறநூற்றி பதினெட்டு. கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வாரம் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் கோயம்புத்தூர்லேருந்து புறப்படுகிறது. கோயம்புத்தூரில் இருந்து ஈவினிங் ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலுக்கு அடுத்த நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர். திருப்பூருக்கு எட்டு இருபத்தி மூணுக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது எட்டு இருபத்தி அஞ்சு இரண்டு நிமிஷம் நிற்கும். எட்டு இருபத்தி அஞ்சுக்கு அங்கேருந்து ஈவினிங் கிளம்பக்கூடிய இந்த ரயில் ஐம்பது கிலோமீட்டரை பூர்த்தி செய்யுது. திருப்பூருக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கான ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு. ஈரோடுக்கு நைட்டு ஒம்பது பத்துக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் ஒன்பது பதினைந்து மணிக்கு நூறு கிலோமீட்டரை கடந்து ஈரோட்டில் இருந்து புறப்பட்டு செல்கிறது. ஈரோட்டுக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கான ஸ்டாப்பிங், இந்த ட்ரெயினுக்கான நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரூர். கரூர் அப்படிங்கிறது திருச்சிக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரே ஸ்டாப்பிங் தான். நைட்டு பத்து முப்பத்தி மூணுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ரெண்டு நிமிஷம் நிறுத்தம், பத்து முப்பத்தி அஞ்சுக்கு கரூர்லேருந்து புறப்படுகிறது. கோயம்புத்தூர்லேருந்து நூற்றி அறுபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில். அதுக்கடுத்து டைரெக்டாக திருச்சிக்கு தான் இந்த ட்ரெயினானது போகுது. நள்ளிரவு பன்னிரெண்டு அஞ்சு மணிக்கு போகக்கூடிய இந்த ரயில் ஐந்து நிமிடம் நிறுத்தம், பன்னிரெண்டு பத்து மணிக்கு அங்கிருந்து புறப்படுகிறது. இரநூத்தி நாற்பத்தி ஓராவது கிலோமீட்டர். அதற்கடுத்து புதுக்கோட்டை. புதுக்கோட்டைக்கு நைட்டு பன்னெண்டு ஐம்பத்தி ஒம்போதுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரே ஒரு நிமிஷம் தான் நிற்கும். அதனால் அதுக்குள்ளே நம்ம அதை பயன்படுத்தி ஆகணும். நைட்டு ஒரு மணிக்கு அங்கேருந்து புறப்படுகிறது. கோயம்புத்தூர்லேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை. புதுக்கோட்டைக்கு அப்புறம் டைரெக்டாக காரைக்குடிக்கு போயிடுது. காரைக்குடிக்கு நைட்டு ஒன்று ஐம்பத்தி எட்டுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது இரண்டு நிமிஷம் நிறுத்தம். இரண்டு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் ரெண்டு மணிக்கு அங்கேருந்து புறப்படும். முந்நூற்றி முப்பத்தி ஓராவது கிலோமீட்டர் கோயம்புத்தூரில் இருந்து. அதுக்கடுத்து பக்கத்திலேயே இருக்கக்கூடிய தேவக்கோட்டை ரோடு அப்படிங்கிற ஸ்டேஷன்லையும் நிற்கும். தேவக்கோட்டை சாலை அப்படிங்கிறது இந்த ஸ்டேஷனில் இறங்கணுன்னா தேவக்கோட்டையை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வசதியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷன்.
நைட் ரெண்டு நாலு மணிக்கு போகக்கூடிய ட்ரெயின் ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான், ரெண்டு அஞ்சுக்கு அங்கேருந்து புறப்படுகிறது. முந்நூற்றி முப்பத்தி ஆறாவது கிலோமீட்டர். காரைக்குடிக்கும் இதுக்கும் அஞ்சு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். அதுக்கடுத்து சிவகங்கையில் இந்த ட்ரெயின் நிற்கிதுங்க. நைட்டு ரெண்டு முப்பத்தி மூணுக்கு போகக்கூடிய ட்ரெயின் ரெண்டு நிமிஷம் சிவகங்கையில் நிற்கும். ரெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு அங்கேருந்து புறப்படும். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் கோயம்புத்தூரில் இருந்து. அடுத்து மிகப்பெரிய ஜங்ஷனாக இருக்கக்கூடிய மானாமதுரைக்கு இந்த ட்ரெயின் போகக்கூடிய நேரம் ரெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு போகுது. நைட்டு அஞ்சு நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் மூணு மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு விடுகிறது. முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த நிறுத்தத்தில். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பரமக்குடி. மானாமதுரைக்கு அப்புறம் பரமக்குடியில் தான் அந்த ட்ரெயினானது நிற்கிறது. பரமக்குடிக்கு இந்த ட்ரெயின் போகக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நைட்டு மூணு பத்தொம்போதுக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான், மூணு இருபதுக்கு அங்கேருந்து புறப்படுகிறது. நானூற்றி பதினாறாவது கிலோமீட்டர் கோயம்புத்தூரில் இருந்து. பரமுறை பரமக்குடி அப்படிங்கிற அந்த முக்கியமான நிறுத்தத்துக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நிறுத்தம் ராமநாதபுரம். ராமநாதபுரத்துக்கு காலையில் நாலு மூணு மணிக்கு போயிட்டு நாலு அஞ்சு மணிக்கு அங்கேருந்து புறப்படுகிறது. இரண்டு நிமிஷம் நிறுத்தம் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் கோயம்புத்தூர்லேருந்து இருக்குது. அதுக்கடுத்து இப்போ வரைக்கும் இந்த ட்ரெயின் நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மண்டபம். ஏன்னா இன்னும் பாம்பன் பாலம் திறக்கலை. இன்றைக்கி திறக்கும் நாளைக்கு திறக்கும்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பிரம பிரதமர் தேதி கொடுத்துட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அவர் எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டு தான் இருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அரசியல் பேசலை நான். அவர் என்னைக்கு வந்து என்னைக்கு இந்த பாலம் திறந்து பால வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாம்பன் பாலம் திறந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மண்டபத்துக்கு இந்த ரயில் வரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாலு இருபத்தி நாலுக்கு காலையில் வந்துட்டு ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான், நாலு இருபத்தஞ்சுக்கு புறப்படுகிறது நானூற்றி எண்பத்தெட்டாவது கிலோமீட்டரில். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் தான் பேலன்ஸ் இருக்குது. ராமநாதபுரத்திலிருந்து மண்டபம், மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு இந்த ட்ரெயின் போய் சேரக்கூடிய நேரம் காலையில் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ஸ்லாக்கிங் டைம் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது அப்படியே அன்னைக்கு நைட்டு ரிட்டன் கோயம்புத்தூரை சென்றடைகிறது. இந்த ரயிலானது ராமநாதபுரம், மண்டபம் இந்த பகுதிகளோடு மட்டுமல்லாமல் ராமேஸ்வரத்துக்கும் ஒரு நல்ல கனெக்டிங்காக இருக்கக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறது. கோயம்புத்தூர்லேருந்து ராஜ்காட் வரை சென்றுவிட்டு வந்து நிற்கக்கூடிய அந்த கேப்பில் ராமேஸ்வரத்துக்கு இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. தினமுமே ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இந்த ட்ரெயின் ஒரு நாள் தான் கேப் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ட்ரெயின் யூஸ் பண்ணுறாங்க. வேற ஒரு புதிய ட்ரெயின் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்கிறது. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா இன்னையிலிருந்து இந்த ரயிலுக்கு புது பெட்டிகள் வழங்கப்பட்டு விட்டது. எல்ஹெச்பி வகையிலான பெட்டி, ஒரு ஒரு பெட்டிக்கும் எட்டு சீட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.